வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ லஞ்சு செய்ய போகிறேன். அந்த லஞ்சு என்னென்னா உளுந்தஞ்சோறு செய்ய போகிறேன். கருப்பு பொட்டு உளுந்து சோறு செய்கிறேன். எப்படி என் பாட்டி அது செய்வேன். நான் இன்றைக்கி வந்து நான் வீடியோவில் போடுறேன் அந்த சாதம் எப்படி செய்கிறேன்ட்டு. இது வந்து திருநெல்வேலி, நாகர்கோயில், தென்காசி இதெல்லாம் ஸ்பெஷல். இது அங்கெல்லாம் போனோம்னா எப்படியும் யார் வீட்லேயாவது ஒருத்தர் வீட்லேயாவது இந்த சாதம் ஆக்கி கொடுத்துருவாங்க. எங்கள் சம்மந்தி வீட்டுக்கும் தென்காசியில் தான் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போனாலும் இந்த உளுந்து சோறு கிடைக்கும். அதனால் அந்த உளுந்து சோறை இன்றைக்கி உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். நானும் செய்வேன் உளுந்து சோறு. நான் பெரும்பாலும் என்ன செய்வேன்னா வெள்ளை உளுந்தில் தான் செய்வேன். கருப்பு உளுந்தெல்லாம் இவங்களுக்கு கருப்பு கருப்பாக இருக்கே அப்படிம்பாங்க. அதில் நிறையா சத்து இருக்குன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அந்த கருப்பு உளுந்து செய்வேன். அதுவும் நல்லா பிரமாதமாக நல்லாயிருக்கும். அந்த கருப்பு உளுந்தும் நல்ல உளுந்தாக வாங்கி செஞ்சிங்கன்னா அதுலேயும் நிறையா சத்து இருக்குது. இது பொட்டு உளுந்தில் இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். பொட்டு உளுந்துலேயும் செய்வேன், வெள்ளை உளுந்துலேயும் செய்வேன். இது எப்படி இருந்தாலும் உளுந்தில் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்குலாம் நல்லா சத்து. சரியா? இது நான் எப்படி செய்கிறேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உளுந்தை வந்து பாட்டி எப்போவுமே வறுத்து வச்சுருவேன், அப்படியே வைக்க மாட்டேன். உளுந்து வறுத்துருவேன். வறுத்துட்டா தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுக்க மாட்டேன். எல்லாம் உளுந்து வாங்கிட்டு வந்தால் உடனே வறுத்து தான் டப்பாவில் போட்டு வைப்பேன், இல்லாட்டி வண்டு வந்துடும். இப்போ இந்த உளுந்து வந்து ஒரு டம்ளர், ஒரு ஆளாக்கு வந்து சின்ன ஆளாக்கில் ஒரு ஆளாக்கு நம்ம டம்ளரில் போட்டாலும் சரி, படியில் போட்டாலும் சரி, இது சின்ன படி, இதில் ஒரு படி போட்டுக்கிறேன். இது வந்து கொஞ்ச நேரம் ஊறட்டும். இதுலேயே இதே மாதிரி ஒரு டம்ளர் அரிசியும் போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா அரிசி முதல்ல கொஞ்சம் உளுந்தை கழுவிட்டு ஊற வச்சிட்றேன் பாட்டி. அதுக்கப்புறம் நான் என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். உளுந்து கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷமாவது உளுந்து கொஞ்சம் ஊறணும். இது முழு உளுந்து இல்லையா, கொஞ்சம் ஊறணும். அரிசியும் கழுவி வச்சிடறேன், உளுந்தையும் கழுவிட்டு நான் எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா குக்கர் காய வச்சுட்டேன். குக்கரில் தான் செய்ய போகிறேன். இது தாளிக்காமையும் செய்யலாம், நல்லாயிருக்கும். ஆனால் தாளித்து செஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். சீரகம் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி ஒரு துண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெள்ளை பூண்டு ஒரு கட்டி ஒரு தோல் உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 2 வரமிளகா, ஒரு பாதி வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். தாளித்து பண்ணோம்னா அது ஒரு ருசி நல்லாயிருக்கும். தாளிக்காமையும் நீங்கள் அப்படியே பச்சையாக அரிசியும் உளுந்தையும் போட்டுட்டு நீங்கள் அது கூடயே போடலாம். அதுவும் நல்லா அந்த டேஸ்ட்டு பிடிக்கிறவங்க அப்படியே போட்டுக்கோங்க. நீங்கள் தாளிக்காமல் அப்படியே போடுற மாதிரி உங்களுக்கு பிடிச்சதுன்னா அப்படியே போட்டுக்கோங்க, அப்படியும் போடலாம்.
தாளிச்சு செய்யும்போது அந்த மணம் வந்து அந்த உளுந்தோட மணம்லாம் வராது, நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா இப்போ இந்த தாளிப்பு கொஞ்சம் நல்லா செவந்துருச்சு, உளுந்தெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. அந்த உளுந்தில் இப்படி தான் வளருவேன் பாட்டி. இந்த பூண்டெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. பார்த்திங்கன்னா வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து உளுந்தை போட்டுருவோம். உளுந்து ஏன் தனித்தனியாக ஏன் போட்டிருக்கேன்னா, உளுந்தில் கல் கில்லு இருக்கும், அரிசி போடணும். அதனால தான் உளுந்தை தனியாக போட்டிருக்கேன். கழுவிட்டு ஒன்றா போடாதீங்க. உளுந்தை தனியாக கழுவிட்டு, கல்லுலாம் இருக்கும் உளுந்தில், அதனால் அதை அரிச்சிருங்க. அரிசியும் கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள், அரிசியும் போட்டுருங்க. எந்த அரிசி வேணாலும் சாப்பாட்டு அரிசியில் சமைங்க, குண்டு அரிசியில் சமைக்கலாம், சிகப்பு அரிசியில் சமைக்கலாம், எந்த அரிசியில் வேணாலும் சமைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செஞ்சாலும் இந்த உளுந்தஞ்சோறு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த உளுந்தும் அரிசியும் 2 டம்ளர் ஆயிடுச்சா? 2 டம்ளருக்கு பாட்டி எவ்வளோ தண்ணி ஊற்ற போகிறேன்னா, உளுந்துக்கும் 2 ஊற்றணும், அரிசிக்கும் 2 ஊற்றணும். உங்களுக்கு இந்த ஆளாக்குலேயே அளந்து ஊற்றி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 4 டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்கிறேன். அந்த படியிலேயே அந்த தண்ணியை ஊற்றிடலாம். கரெக்டாக அந்த படியில் 4 டம்ளர் தண்ணியும் திரும்பி ஒரு அரை டம்ளரும் இதில் ஊற்றிருக்கிறேன். 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன் இந்த படியில். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். நல்லா ஒரு கொதி வரட்டும். தேங்காய் ஒரு 3 கீத்து திருகி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதே மாதிரி ரேஷன் அரிசியில் குண்டு அரிசி சிகப்பு அரிசியெல்லாம் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இழுத்துக்கிறோம். அப்போ வந்து ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. எந்த டம்ளரில் நீங்கள் அளந்து போடுறீங்களோ அந்த டம்ளர் அளவு தான். இப்போ இந்த தண்ணி வந்து நான் இப்போ வந்து 4.5 டம்ளர் தான் ஊற்றிருக்கிறேன். 4.5 படி, இந்த சின்ன படியில் 4.5 படி ஊற்றிருக்கிறேன். ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன் தண்ணி. நீங்கள் ஊற்றுனீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம வீட்டு அரிசி போட்டிங்கன்னா இதே மாதிரி 4.5 டம்ளர் ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். ரேஷன் அரிசி, சிகப்பு அரிசி, குண்டு அரிசியிலலாம் சமைக்கிறீங்கன்னா ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும் வெந்து வர்றதுக்கு. அரை இது உளுந்து வந்து உடச்ச உளுந்தாக இருந்தால், கருப்பு உளுந்தாக இருந்தால் தண்ணி வந்து 5 டம்ளர் ஊற்றுங்க. ஒரு டம்ளர் தண்ணியை கம்மி பண்ணிடுங்க. கருப்பு உளுந்து கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கிறோம். அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகம், ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா தான் ஊற்றணும். அதே மாதிரி பச்சை அரிசியில் பண்ணிங்கனாலும் ஒரு டம்ளர் குறைச்சிருங்க. 5 டம்ளர் ஊற்றுங்க, 6 டம்ளர் ஊற்றாதீங்க, ஒரு டம்ளர் குறைச்சிருங்க. இப்படி நம்ம அரிசியை பொறுத்து தான் இருக்குது தண்ணி ஊற்றுற அளவு. பாட்டி சொன்ன மாதிரி தண்ணி மட்டும் கரெக்டாக ஊற்றுனீங்கன்னா நீங்கள் கஞ்சி மாதிரி கொஞ்சம் கஞ்சி மாதிரி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு எப்படி சாப்பிட விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு சோறு மாதிரி சாப்பிடணுன்னா பாட்டி ஊற்றின அளவு ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாட்டி இப்போ வீட்டு அரிசி தான் போட்டிருக்கிறேன். இந்த சோறுக்கு இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். 4.5 டம்ளர் ஊற்றி கரெக்டாக இருக்கும். தாளிச்சும் செய்யலாம், தாளிக்காமையும் செய்யலாம். எப்படி செஞ்சாலும் நல்லா டேஸ்ட் இருக்கும். தாளிச்சு செஞ்சால் அது ஒரு டேஸ்ட் இருக்கும், தாளிக்காமல் சமைச்சோம்னா அது ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்போ உப்பு எல்லாம் போட்டேன். ஒரு கொதி வரட்டும். பாட்டி வெயிட் போட்டுறேன். குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டுறேன். பார்த்திங்கன்னா சாதம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஸ்டவ்வை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். நிதானமாக வேகட்டும். வெயிட் போட்டுக்கலாம். ஒரு 5 விசில் வரட்டும். பாட்டி அப்புறம் திறந்து காமிக்கிறேன். பாட்டி பார்த்திங்கன்னா இந்த சாதத்துக்கு கேரட் பொரியல் பண்ண போகிறேன். எண்ணெய் ஊற்றிட்டேன். கொஞ்சம் கடுகு போட்டிருக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு கேரட் பொரியல், குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம், பொரியல் வச்சு சாப்பிட்லாம், துவையல் வச்சு சாப்பிட்லாம், என்ன வச்சு சாப்பிட்டாலும் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாட்டி கேரட் பொரியல் தான் செய்ய போகிறேன். ஏன்னா சாம்பாரும் இருக்குது, பருப்பு சாம்பார் இருக்குது, முருங்கைக்கீரை சாம்பார். பார்த்திங்கன்னா கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு பாதி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து வச்சுருக்கேன், போட்டு. பூண்டு பல்லுங்க, அதையும் போட்டுக்கோ. ஒரு 10 பல். ஒரு 4 வர மிளகா துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. பூண்டு, வெங்காயம், வர மிளகாலாம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ கேரட்டை போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா 1/2 கிலோ கேரட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சிடலாம். திறந்து பார்ப்போம். இந்த கேரட் பொரியலுக்கு பூண்டு நல்லா வறுத்து போட்டோம்னா நல்லாயிருக்கும். மணமாக நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வரமிளகா போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு போட்டுக்கிறேன் கொஞ்சம். உப்பு போடலை பாட்டின்னா தூள் உப்பு தான் போடுங்க, கல் உப்பு போடாதீங்க. வெந்துருச்சான்னு பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். திறந்து பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணிக்கலாம், தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன் பாட்டி, அது போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். ரெடி ஆயிடுச்சு பொரியல். சாதம் எப்படி ஆயிருக்குதுன்ட்டு பார்ப்போம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆஹா, பாட்டி ஊற்றின சாதம் அந்த தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள். நான் சரிக்கு சரியாக தான் போட்டேன். நீங்கள் உளுந்து அதிகமாக வேணான்னா குறைச்சிக்கோங்க. நான் உளுந்து ஒரு டம்ளர், அரிசி ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். நல்லெண்ணெயிலேயே தாளிங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாசனையாக நல்லா இருக்குது பாருங்கள். கொழு கொழு கொழுன்னு சாதம் ரொம்ப நல்லாயிருக்கு. கேரட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பொரியெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சாதம் போட்டு கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. டைம் ஆயிடுச்சு, குழந்தைங்களுக்கு சாதம் போட்டு கொடுத்துருவோம். தேவி பசி எடுத்துருச்சு அவங்களுக்குலாம். டைம் ஆகிப்போச்சு, மணி 1 ஆயிடுச்சு. பருப்பு இந்த சாப்பாடுங்க, உளுந்து சாதம் அம்மா இன்றைக்கி செஞ்சுருக்கிறேன். சாப்பாடு பருப்பு கீரை, துவரம் பருப்பும் கீரையும் போட்டு சாம்பார், கேரட்டு பொரியல், உளுந்து சாதம். எப்படி சாப்பிட்டு எப்படி டேஸ்ட்டு தாளித்து செஞ்சுருக்கிறேன் பாட்டி. அம்மா பாட்டி பாட்டினே தான் வருது வீடியோவில், பாட்டி பாட்டினே சொல்லி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அம்மாவுக்கு சொல்லு.
சரிம்மா, இன்னைக்கு என்ன சாட்டர்டே ஸ்பெஷலாம்மா?
ஆமாம்.
சூப்பர்மா.
ம்.
பார்த்திங்கன்னா அந்த உளுந்து சாதமும் கேரட்டு பொரியல் பருப்பு சாம்பார் வச்சுருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து அசத்துங்க. ஓகேவா? அந்த மாதத்தில் எப்படி ஒரு 3 தடவையாவது செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. பொம்பளை பிள்ளைங்களுக்கு அடிக்கடி வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. ஸ்கூல் லீவு டைமில் சனி ஞாயிறில் செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது.